Hi, good evening. நல்லா சுட சுட வளையா மீன் கறி எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோவில் பார்ப்போம்.
அந்த மாடுக்கு போடுற சங்கிலி, எருமை மாடுக்கெல்லாம் அந்த சங்கிலியை செஞ்சு பார்க்கடா. பேப்பர்ல கலர் ஷீட்ல எடுத்து முட்டை செஞ்சு பார்க்கடா.
மண்டாக்குட்டி ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்க.
நான் கொண்டு வரேன் தேவையா.
எனக்கு ஒரு ஹெக்டிக்கான ஷெடியூலாக இருந்துச்சு. ரொம்ப பிஸி. ஒன் ஹவர் டைம்குள்ளே வீட்டை வந்து நான் இந்த மாதிரி குக் பண்ண வேண்டியதாகிடுச்சு. ஸோ ஒயிட் ரைஸையும் போட்டுட்டு வளையா மீனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கும்போதே கேஸ் முடிஞ்சு, ஸோ கேஸையும் எடுத்து அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன். இது வந்து கொருக்கா புளி போட்டு இதுக்கு கூட நான் வெங்காயம் மிளகாய் தூளையும் சேர்த்து நம்ம பாலையும் ஊற்றி மீனை வேறையாக எடுத்து வச்சுட்டு அப்புறமா தாளிச்சிட்டு அதுக்கு கூட இந்த மீனை க கொட்டி நம்ம கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுறலாம். ஸோ இது நான் குயிக்காக சொல்லிகிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. கூடவே ஃப்ரிட்ஜில் இருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு நான் இந்த மாதிரி கட் பண்ணி அதை உப்பும் தனியாத்தூளும் போட்டு ஃப்ரை பண்ணி தனியாக அதை எடுத்து வேறையாக வச்சுட்டு அதுக்கப்புறமா சலாட், சலாட்க்குமே வெங்காயம், தேசி புளி இந்த மாதிரி கியூக்கம்பரும் போட்டு சலாடும் செஞ்சு ஒயிட் ரைஸுக்கு சாப்பிட்டேன். இந்த நோன்பு பெருநாள் வந்ததுலேருந்தே நிறைய மட்டன் பிரியாணி, தம் மஜிபூஸ் இந்த மாதிரி தொடர்ந்து இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸும் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி ஒரு சலாடும் அடுத்தது மீன் குழம்பும் கூடவே இந்த மாதிரி வெஜிடபிள் ஃப்ரையும் சாப்பிட்டது அல்டிமேட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வெஜிடபிள் ஃப்ரை பண்ணும்போது லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக இந்த மாசி சம்பளையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப யம்மி டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.